P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நல்லாசியுடன் படைத்தலைவன் ட்ரெய்லரு நேற்று ஆறு பிஎம்க்கு வெளியாயிருக்கு. இந்த திரைப்படத்தோட கதைகளங்கள் எப்படி இருக்குதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வர காத்திருக்கிறது. இந்த திரைப்படத்தின் கதாநாயகனாக கேப்டன் மகன் சண்முக பாண்டியன் மற்றும் கஸ்தூரி ராஜா, யாமினி சந்தர், முனிஷ்காந்த், கருடராம், ரிஷி, ஏ வெங்கடேஷ், யோகி சேது, அருள்தாஸ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் ஒரு பாடல் ஒலித்தது. அந்த பாடல் கேப்டனை நினைவுபடுத்தும் மலை உன்முகத்தை பார்க்கலை என்று பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ட்ரெய்லர் வெளிவந்ததும் நம்ம பார்த்ததும் கேப்டன் வாராரு இந்த திரைப்படத்தில். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த திரைப்படத்தில் கதாநாயகனோட பேரு வேலா இருக்குது. வேலு தான் இந்த யானையெல்லாம் வளர்க்குறாரு. வளர்த்து அவரோட ஒரு குழந்தை மாதிரி அவரோட மணியங்கிற ஒரு கேரக்டர் இருந்தாலும் அந்த யானைக்கு அந்த யானையோட பழகும் குணங்கள் நமது சண்முக பாண்டியன் அவர்கிட்ட இருக்கு. அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமா போயிட்டு இருக்க ஒரு லைஃப்ல சில பிரச்சனைகள் வருது. அங்கதான் கருடராம் வராரு. முரட்டுத்தனமான ஒரு வில்லன். அந்த வில்லங்கிற பொறுத்த வரைக்கும் மனிதர்களை சாப்பிட்ற அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு வில்லனாக சித்திச்சிருக்காங்க இந்த திரைப்படத்துல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த திரைப்படத்துல பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரமணா திரைப்படத்துல வருவது போல ஒர்க் டீம் என்ற அந்த டீ கிளாஸை எடுத்து அப்படியே சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்து கேப்டன் குடிக்கிற அந்த கண்ணு இமைக்கு நொடியில ட்ரெய்லர்ல லாஸ்ட் வந்ததும் பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் ரசிகரும் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவரோட ரசிகரும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லரை பார்த்து அப்படியே புல்லரிச்சு போய் நிற்கிறாங்க. கேப்டன் இந்த திரைப்படத்துல வர சீனை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரெய்லர்லேயும் ஒவ்வொரு வெளியிட மாட்டாங்க. ஆனால் நம்ம சண்முக பாண்டியன் படைத்தலைவன் திரைப்படத்தோட இந்த ட்ரெய்லரில் நம்ம கேப்டன் அப்படியே அந்த பார்க்குற அந்த சீனை பாருங்க, அப்படியே கண் மெலிச்சு போச்சு. அந்த ரத்த கண்ணுக்கு சொந்தக்காரர் நமது கேப்டன் விஜயகாந்த். அந்த சிவந்த கண்ணின் ஒரு அழகு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பட்டையை கலப்பு அளவுக்கு கேப்டன் இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு எல்லோரும் மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைய போகிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அடுத்து யானைகளோட பழகி எடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக ஒரு திரைப்படம் என்றால் அது படைத்தலைவன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு ஃபைட் சீனு சொல்லவே வேண்டாம், மிக அற்புதமாக அந்த சீனை பண்ணியிருக்கிறாரு. அந்த கேப்டன் வர சீனு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி எல்லாம் செய்தியில் பார்த்தீங்கன்னா நமது கேப்டன் நடித்திருப்பது மிக வியக்கத்தக்க வைக்கிறது. அதில் பாடலை பார்த்துங்க, பொட்டு வச்ச தங்க குடங்கிற அந்த பாடல் அந்த மியூசிக்கும் ஒலிக்கும் போது ஒவ்வொரு இதையும் யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா நமது கேப்டன் நினைவுபடுத்தும் அளவுக்கு இந்த திரைப்படம் அமைந்திருக்கு. நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக அமையும். மிக அற்புதமான ஒரு திரை காவியம் படைத்தலைவன். முனிஷ்காந்த் அவர்களும் மற்றும் யாமினி சந்தரும் அந்த ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னாலே அந்த ட்ரெய்லரில் உங்களுக்கு தெரியும், நான் பார்த்தேன் அப்படின்னு பார்ப்பல. கஸ்தூரி ராஜா அவர் சொல்றதை பார்த்தீங்கன்னா, என் பொண்டாட்டி வயிற்றுல சமத்ததோட எனக்கு அது என் புள்ள மாறிடா அப்படின்னு சொல்லி அந்த யானையை சொல்லுவார். சண்முக பாண்டியன் அவர்கள் அந்த யானையை சில இதுல இருந்து கடத்தி கொண்டு போனோடனே அங்கே பல பிரச்சனைகள்லாம் வருது.
அந்த பிரச்சனைகளை தான் சந்திச்சிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, காடுகளில் பல இடத்துக்கு போனாலும் இவர் மணியனை தேடி தான் அலைகிறாரு. மணியனை தேடி அலைஞ்சாலும் அது கிடைக்கல. திரும்ப அது எங்கே போய் சந்திச்சு அதை பார்க்குறாருங்கிறதான் கதையோட மீதி கதங்கள். இருந்தாலும் கதைக்கு ஏற்றார் போல கேப்டனை நினைவுபடுத்தும் அளவுக்கு பாடல்லாம் நல்லா கொடுத்துருக்கிறாரு இளையராஜா அவர்கள். யு அன்பு டைரக்ஷன்லேயே இந்த திரைப்படம் மிக அருமையாக அமைஞ்சிருக்கும். காடுகளை பார்த்தீங்கன்னா கேரளா மற்றும் ஒரிசா போன்ற பல இடங்களில் போகிறாங்க. பல இடங்களில் போய் அந்த யானையும் தேடுறாங்க, இவங்களையும் தேடுறாங்க. தன்னோட அப்பாவாக, வேலோட அப்பாவாக கஸ்தூரி ராஜா நடிச்சிருக்கிறது இந்த திரைப்படத்தோட ஒரு வியக்கத்தக்கது. ஒரு பயிற்சினை பார்த்தீங்கன்னா ஆறு யானைகளுக்கு நடுவில் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் பயிற்சி பண்ணணும். இதை நீங்கள் பண்ணுந்தீங்களா இல்லை நான் டூப்பு போடுறோமா, பண்ணிடலாம் சார் அப்படின்னு ஒரு அந்த ஒத்த வார்த்தை தான் நானே பண்ணுறேன்னு அந்த யானைகளுக்கு நடுவில் இவ்வளோ பெரிய ஒரு ஹீரோட பையனை நம்ம நடிக்க வைக்கிறோமேங்கிற ஒரு பயம் இருந்தது அன்புக்கு. இருந்தாலும் அந்த பயிற்சினை கரெக்டாக நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த யானைகளுக்கு நடுவில் சும்மா தும்சம் பண்ணியிருப்பாரு. இப்போ இதுக்கு முன்னே பார்த்த சண்முக பாண்டியனோட இந்த திரைப்படத்தில் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக பார்ப்பீங்க. அவருக்கு ஒரு சினிமா மார்க்கெட்டில் இந்த திரைப்படத்தை ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகிற அளவுக்கு கதைக்களங்கள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி அன்பு சொல்லியிருக்கிறாப்புல. ஏன்னா யானைகளை வச்சு எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த யானைகளோட ஒரு அறுபது நாள் பழகணும். சண்முக பாண்டியன் ஒரு ரெண்டு மூணு மாசமா அந்த யானைகளோட பழகி கடைசியில் அந்த யானையை விட்டும் அவரால் வர முடியல. அந்த அளவுக்கு ஒரு நட்பு அந்த யானைக்கு இருக்கும். யானையும் அவரை விட மாட்டேங்குது, நம்ம பழகுனவங்களை விடாதுலா. அந்த அளவுக்கு ஒரு பண்பாக அந்த திரைப்படத்துல சண்முக பாண்டியன் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கருடராமுக்கும் நமது சண்முக பாண்டிக்கும் இருக்கிற ஃபைட்ஸினை பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு மிக அற்புதமாக இருக்கும். மேலேருந்து குதிக்கணுங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அப்படியே குதிக்கிறாருங்க சண்முக பாண்டி. டூப்பு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லி இந்த இதயத்தெல்லாம் யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் நினைவு வர்றாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சினிமா துறையில் எப்படி ஒரு கதைகளமாக இருந்தாரோ அதே போலவே இந்த திரைப்படத்தில் அவர் நிறைய எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்கிறாரு. எந்த ஒரு டூப்புமே தேவையில்லாமல் போடாமல் சண்முக பாண்டியன் அவர்களே ரிஸ்க் எடுத்து இந்த திரைப்படத்தை நல்லா பண்ணியிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தை ட்ரெய்லர்லாம் பார்த்துருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் கேப்டனை வந்து அதுக்கு பிறகு தான் வடிவமைச்சிருக்கிறாங்க. இதில் என்னென்னா லாகவ லாரன்ஸ் அவர்கள் ஒரு சிறப்பு தோற்றத்தில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இதில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸரில் மிகப்பெரிய ஒரு ஹெட் ஆஃபீஸராக நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாராரு. அங்கேருந்து சண்முக பாண்டியன் அவர்களை எப்படி காப்பாற்றுறாங்க, அங்கேருந்து வெளியில வந்து இடையில நடக்க போகும் பல பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறவங்க தான் மீதி கதையோட பொறுத்த வரைக்குமே. ஆனால் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த கதைகளம் அமைந்தது மிக அற்புதம். இன்னொரு விஷயம் என்னன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் கூட நடிக்கிறதுக்கு போது கஸ்தூரி ராஜா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு. எந்த நடிகனும் கூட நடிக்க மாட்டாரு, கேப்டனுக்கு நான் பண்ற ஒரு உதவியாக நான் பண்றேன்னு சொல்லி இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. யாமினி சந்திர சொல்லவே வேண்டாம், இவங்க பல திரைப்படத்துல வந்து நடிச்சிருக்காங்க சைடு கேரக்டர்ல. இப்போ இந்த திரைப்படம் வெளிவந்த பிறகு இவங்களுக்கு சினிமா மார்க்கெட்டும் நல்லா இருக்கும். முனிஷ்காந்த் மற்றும் யோகி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அருள்தாஸ்லாம் அந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க.
அந்த ரமணா சீனில் சொல்லுவாங்க தெரியுமா, இங்கே அடித்தா அங்கே வலிக்குங்கிற அந்த சீனை அப்படியே அவர் இந்த திரைப்படத்தில் பேசுனது ஒரு வியக்கும் அளவுக்கு இருக்குது. ஏன்னா ரமணா படம் எந்த அளவுக்கு ஒரு ஹிட்டு கொடுத்ததோ அதுபோல இந்த திரைப்படமும் ஒரு ஹிட்டை கொடுக்கும். படைத்தலைவன் என்பது ஒரு சாதாரண ஒரு தலைவன் அல்ல, அந்த யானைகளை காக்கும் ஒரு தலைவனாக இருக்கிறான். அந்த யானைகளோட நடிக்கிறதுங்கிறது மிக சிறந்த ஒரு விஷயம்தான். ராகவ லாரன்ஸ் அவர்களை வந்து ட்ரெய்லரில் வெளிக்காட்டலை. ஏன்னா கேப்டனை காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னா கேப்டன் இருக்காருங்கிறது தெரியணும். யாரெல்லாமோ கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பயன்படுத்துறாங்க. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் பையன் படத்துல அவர் இல்லைன்னா அது நல்லா இருக்குமா? அதனால யு அன்பு மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் எல்லாட்டையும் அனுமதி வாங்கி ஏ தொழில்நுட்ப முறையில கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சீனுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாராரு. வந்து நம்ம சண்முக பாண்டியனை காப்பாத்துறாரு. சண்முக பாண்டியனுக்கும் கிளைமேக்ஸில் அந்த பைட் சீன்லையும் வந்துட்டு போகிற மாதிரி சில காட்சிகள்லாம் அமைஞ்சிருக்கு. அது ரொம்ப அற்புதமாக நுண்ணுயிராக எடுத்திருக்கு. ஏ தொழில்நுட்ப முறை என்றாலே அந்த இப்போ கேப்டன் அந்த டீ கிளாஸ் குடிக்கிறாரு பாருங்க, அப்படிதான் எடுக்கணுங்க. இந்த கோட் படத்தில் எடுத்திருக்க மாதிரி எல்லாம் முகமுடியை வச்சுலாம் எடுக்கக்கூடாது, அது ஒரு தவறான ஒரு செயல். கேப்டன்னா இப்படிதான் ஒரு கெத்தா இருக்கணுங்கிற அளவுக்கு மிக பிரமாதமாக படைத்தலைவன் திரைப்படம் அமைஞ்சிருக்கு. அது மாதிரி ஸ்டன் மாஸ்டர் மேத்யூ அவரை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். அந்த இருக்கிறார் இவர் பேராண்மை மற்றும் பல படங்களில் காடுகளை சம்பந்தமான ஒரு கேமராமேனு. அதனால இவர் காடுகளில் வச்சு எடுக்கிறது. நைட் ஷூட்டாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி அங்கே என்ன கிடைக்கும் ப்ரெட்டு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதை வச்சு அப்படியே ஷூட்டிங்கை நல்லா எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த திரைப்படம் திரைக்கு சீக்கிரமாக வர வேண்டியதுதான், சில கால தாமதங்களால தான் வர முடியாது. இப்போ மழை இல்லைன்னா அந்த டிசம்பர் ஸ்டார்டிங்லேயே விட்டுருப்பாங்க. இப்போ விடப்படாத ரசிகர்கள் எப்போ ட்ரெய்லர் வரும் எப்போ படம் வெளி வரும்னு தான் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கேப்டனுக்கு அடுத்து நமது படைத்தலைவன் திரைப்படத்தை தான் நம்ம பார்க்கணும். கேப்டனோட ரசிகர்கள் கேப்டனோட பிள்ளைக்கு ரொம்ப ஆதரவாக இருக்காங்க. படைத்தலைவன் திரைப்படம் பட்டி தொட்டி எல்லாம் கலக்கப் போகிறது. நமது ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. சண்முக பாண்டியன் அவர்கள் வேலு என்கிற ஒரு கேரக்டர்ல அமைஞ்சிருக்கிறது மிக அற்புதமாக இருக்கிறது. வேலு கலக்கு கலக்குன்னு இந்த திரைப்படத்தை கலக்க போறாரு. பாடல் நம்ம சொல்லவே வேண்டாம். உன்முகத்தை பார்க்கலையே என்ற பாடலை பார்த்தீங்கன்னா அந்த வரிகள் இன்றும் எழுதப்படும் அளவுக்கு இளையராஜா அவர்கள் கேப்டனை நினைவுபடுத்தி எழுதின மாதிரியே அமைஞ்சிருக்கு. பொதுவாக அந்த திரைப்படத்துக்கு தான் பாடல் எழுதியிருக்காரு. அந்த யானை வெளியில போயிருந்து அதை தேடி போறாங்க சண்முக பாண்டியன், அதுதான் அந்த பாடல் அமையுது. இருந்தாலும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நினைவுபடுத்தி எழுதியிருக்காங்கன்னு சொல்லி ரசிகர் மனதில் ஆழமாக இந்த பாடல் பதிந்தது. இன்னும் ரெண்டு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வெளியே விடுவாங்க. அதுவும் செம்ம சூப்பரான ஒரு பாடல் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மற்றும் சண்முக பாண்டியன், ராகவ லாரன்ஸ், யாமினி சந்தர் போன்ற பலர் நடிச்சிருக்கும் படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு இப்போ வர இருக்கிறது. நீங்க திரையில பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. டிசம்பர் இருபது இல்லைன்னா இருபத்தி எட்டுக்குள்ள திரைப்படம் வெளிவரும்னு காத்துக்கிட்டு இருக்கு. மழை பெய்யாம இருந்தா சீக்கிரமா விட்டுருவாங்க. மழை பெஞ்சு அதை பார்த்து விடுவாங்க. படைத்தலைவன் கதைகளங்கள் இப்படி தான் இருக்குன்னு நாம எதிர்பார்த்துருக்கிறோம். ஓகே, ட்ரெய்லரை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. திரைக்கு வரும்போது கொண்டாடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல.